Hello viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது One Piece episode 13, The Terrifying Duo Nyaban Brothers vs Zoro. Open பண்ணா அந்த கிளாஹடோரு என்னடா இன்னும் இவனுக்கு வரலையேன்னு சொல்லிட்டு நேரா அவனோட குரூவை தேடி போவானா. அதை நம்ம பொடிப்பைய பார்த்துட்டு வேகமா அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்ல ஓடுவான். அப்படியே கட் பண்ணி எங்க காட்டுறாங்க, அந்த பைரட்ஸ் எல்லாத்தையுமே லூஃபியும் ஜோரோவும் சும்மா ஒன்னா சேர்ந்து பொளந்து கட்டிட்டானுங்கல்ல, வர்ற மாதிரி வர்ற மாதிரின்னு நமி பாராட்டி தள்ளுவான். ஆனா ரெண்டு பேருமே கொலவெறியில இருப்பானுங்க. அதுக்கப்புறம் நமி கத்துவா, இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கீங்கல்ல, ஏன்டா வர்றதுக்கு லேட் பண்ணீங்கன்னு. ஜோரோவெல்லாம் அண்டாவை கழுவி கழுவி பொளிச்சு பொளிச்சுன்னு ஊத்த அளவுக்கு திட்டுவான். ஏன்னா இவனை ஆயில்ல மாட்டி விட்டுட்டு தான் அவ எஸ்கேப் ஆகி வந்தா. அப்புறம் ஏன் லேட்டுன்னா இது என்ன அர்த்தம்? அவ கேஷுவலா சமாளிப்பா. அட அது ஒரு ஆக்சிடென்ட், ரெண்டு பேருமே அங்க மாட்டிட்டு கிடக்கிறத விட யாராச்சும் ஒருத்தர் தப்பிச்சாவாச்சும் அது பெட்டர் தானே, கரெக்டானு கேப்பான். அப்ப நீ அங்க இருக்க வேண்டியதான மங்குஸ்கி மண்டன்னு புடிச்சு திட்டுவான். இங்க லூஃபி நம்ம உசோப்ப புடிச்சு கத்து கத்துன்னு கத்துவான். பின்ன நார்த்துன்னு மட்டும் சொல்லிட்டான், அது எந்த பக்கம்னு சொன்னியாடா, நான் இந்த ஐலாண்டு மொத்தமும் சுத்திட்டு வந்தேன்டாம்பா. உடனே உசோப்பு புடிச்சு திட்டுவான். ஆமா நார்த் எதுன்னு தெரியறதுக்கு முன்னாடியே லூஃபி பாட்டுக்கு ஓட ஆரம்பிச்சிட்டான், அதுவும் ஃபுல் கான்பிடன்ஸோட. அப்படி போனா அது ஏன் தப்பா இல்ல ஓன் தப்பாடா பணம் கொட்ட மண்டாமா. அட ஆமா இல்ல நம்ம தான் கொஞ்சம் அவசரப்பட்டோங்கிற மாதிரி லூஃபியே முழிப்பான். இங்க ஜாங்கோக்கு ரொம்ப பயம், ஏன்னா விடிஞ்சு ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னுமே இவங்க இந்த இடத்தை விட்டு கிளம்பவே இல்ல. அந்த கேப்டன் குரோ வேற பயங்கர கொலவெறி பிடிச்சவன், வந்தான்னா பொளந்து கட்டிடுவான். ஜாங்கோ எல்லாத்தையுமே திட்டுவான். ஆமா வெறும் ரெண்டே ரெண்டு பசங்க இந்த மாதிரி மொத்த கூட்டத்தையுமே அடிச்சு போட்டா அது அசிங்கம் தானே, நீங்க எல்லாம் என்னடா பைரட்ஸ் என்ன உடனே அப்படியே வெறி கொண்டு எந்திரிப்பானுங்க. உடனே ஜாங்கோ முடிவு பண்ணிடுவான், இதுக்கப்புறம் இப்படியே விளையாண்டுட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது, எனிமி ஸ்ட்ராங்கா இருந்தா நம்மளும் ஸ்ட்ராங் ஆகி தான் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த ஹிப்னடைஸ் பண்ற ரிங்க வெளியே எடுத்து 1 2 ஜாங்கோ 1 2 ஜாங்கோ, ஸ்ட்ராங் ஆகுங்கடா ஸ்ட்ராங் ஆகுங்க, உங்க அடியெல்லாம் உடனே சரியாகி சீக்கிரமாவே நீங்க எல்லாம் ஸ்ட்ராங் ஆக போறீங்கன்னு அப்படியே அந்த ரிங்க ஆட்டுவான். அத்தனை பேரும் அந்த ரிங்கை தான் பாப்பானுங்க. இங்க லூஃபி என்ன பண்ணிட்டு இருக்கான் அவன் அப்படியே குரு குரு குருன்னு லுக்கு விடுவானா. நமிக்கு தெளிவா தெரிஞ்சு போச்சு, அவன் எல்லாத்தையுமே ஹிப்னாசிஸ் பண்ணி ஸ்ட்ராங்கா மாத்த போறான். ஆனா இது ரொம்ப மோசமாச்சேன்னு சொல்லிட்டு இருப்பா. லூஃபியே ஒரு செகண்ட் அப்படியே மிரண்டு போய் பாப்பான். அங்க அவன் ஸ்ட்ராங் ஆகுங்க ஸ்ட்ராங் ஆகுங்கன்னு சொல்லிட்டே இருப்பான். திடீர்னு பார்த்தா கொலவெறியோட பேன்னு கத்துவானுங்க. அந்த இடமே அதிரும். என்னடா நடக்குதுங்கன்னு நம்மளுக வாயை பொளந்துட்டு பாப்பாங்க. அந்த டைம் அவனுக்கு ஆள்ல ஒருத்தன் கைய மடக்கி வச்சுட்டு சைட்ல இருக்க பாறையில ஒரே அடி, அவ்வளவுதான் அந்த பாறையே மொத்தமா உடஞ்சு கீழே விழும். அப்படியே வெறி கொண்டு கத்திக்கிட்டு பயங்கரமா நிப்பானுங்களா. சோரோவே வாயை பொளந்துருவான், என்னடா இந்த அளவுக்கு பவரான்னு. அந்த ஜாங்கோ ஹிப்னடைஸ் பண்ணி அவங்க எல்லாத்தையுமே பயங்கர ஸ்ட்ராங்கா மாத்திட்டான். அவ்வளவு ஸ்ட்ராங்கா ஒருத்தன் வந்தாலே எல்லாத்தையும் போட்டு சட்னியா அரைச்சிருவான். இத்தனை பேர் வந்தா என்ன ஆகும்னு உசோப்புக்கெல்லாம் அள்ளு விடும். ஆனா லூஃபி எந்த ஒரு கவலையுமே இல்லாம அப்படியே கேஷுவலா நின்னுட்டு இருப்பான். அப்போ ஜாங்கோ போங்கடா போய் எல்லாத்தையுமே நசுக்கு நசுக்குன்னு நசுக்கி தூக்கி எறிங்கன்னு சொல்லி அனுப்பி விடுவானா. அப்படியே கொலவெறியோட பிச்சுக்கிட்டு வருவானுங்க. அவனுங்க கண்ணை பார்த்தா அப்படி ஒரு வெறி, வாங்கின அடிக்கு நேரத்துக்கு அவனுங்களால நடக்கவே முடியாது. ஆனா இவனுங்க நிக்காம ஓடி வருவானுங்க. சோரோ உசோப்பிய நமிய பேக் அடிக்க சொல்லிடுவான். ஏன்னா இவங்க ரெண்டு பேர்த்தால மட்டும்தான் ஓரளவுக்காச்சும் அவங்கள தடுக்க முடியும். ஆனா ஜோரோவே ஒரு செகண்ட் ஜர்க்காயி அவனுங்க கத்திட்டு வரதை பார்த்துட்டு ஏப்பா லூஃபி நம்மளால சமாளிக்க முடியுமான்னு கேப்பான். சத்தமே இல்ல. அவனுங்க வேற திபு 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 திபுன்னு பக்கத்துல வந்துட்டானுங்க. டேய் ஏதாச்சும் சொல்லுடா சொல்லுன்னு கேட்டா திடீர்னு அவனுங்கள மாதிரியே பேன்னு கத்த ஆரம்பிச்சிருவான். அதுக்கப்புறம் தான் மேட்ரே தெரியுது இவனும் ஹிப்னடைஸ் ஆயிட்டான்னு. நம்ம லூஃபி சாதாரணமாவே சமாஸ்டாங்க, இதுல வேற ஹிப்னடைஸ் பண்ணி வேற இன்னும் ஸ்ட்ராங் ஆகிட்டான். அங்க அவனுங்க ஒரு சைடு வெறி கொண்டு ஓடி வர இங்க நம்மாலு உங்களை விட மாட்டேன்னு சும்மா பிச்சுக்கிட்டு ஓடி போக நம்ம எல்லாம் பார்த்துட்டு என்ன இவன் இப்படி இருக்கானேன்னு முழிப்பா. அங்க அத்தனை பேர் வந்தாலுமே இங்க ஒத்தாளா போன நம்மாலு சும்மா சிங்க மாதிரி கம் கம் கேட்லிங்னு சொல்லிட்டு அவன் கைய வச்சு வேகமா பஞ்சு வைப்பான். பார்த்தா ரெண்டு கையை 100 கை மாதிரி இருக்கும். அவ்வளவு நேரம் வெறியா வந்த அந்த கூட்டம் இப்ப ஆடி போய் அசந்து போய் அலண்டு போய் நிப்பானுங்க. இங்க நம்மாலு வந்த வேகத்துக்கு சும்மா குமுறு குமுறுன்னு குமுறி எடுப்பானா, அடி ஒன்னொன்னு இடிதான். அப்படியே அத்தனை பேரும் திருச்சடிச்சு போய் விழுவானுங்க. ஒண்டியால அத்தனை பேர்த்தோட சொல்லியுமே முடிச்சிட்டான். சோ ஜாங்கோவோட இந்த பிளான் ஊத்திச்சா. ஆக்சுவலா இவன் என்ன நினைச்சுக்குவான், இந்த மாதிரி வில்லேஜ்லயே ஒருத்தன் இருக்கான், இத குரோ சொல்லியிருந்தானா இவ்வளவு பஞ்சாயத்து இருக்காதேன்னு. ஆனா ஒண்ணு மட்டும் கிளியரா தெரியுது, நம்ம லூஃபி நார்மலான ஆளே இல்லைன்னு. அவன் நின்னுட்டு பயங்கரமா போஸ் கொடுப்பான். அவ்வளவு நேரம் ஆ ஊன்னு கத்திட்டு இருந்த கூட்டமே அவனை பார்த்து நடுங்குவானுங்க. ஆஹா இவன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கானேன்னு. இதுல வேற அட்டாக் பண்ண மறுபடியும் கத்திக்கிட்டே ஓடி வருவானா. ஆள ஊரா சாமின்னு சும்மா பிச்சுக்கிட்டு ஓடுவானுங்க. ஆனா நம்ம லூஃபி அவனுங்களை அட்டாக் பண்ணாம அவனுங்களை தாண்டி ஓடிட்டு இருப்பான். ஒருவேளை ஜாங்கோவை தான் காலி பண்ண போறானோன்னு அவனே பயந்துருவான். ஆனா அவன் அவனையும் தாண்டி ஓடுவான். என்னடா நடக்குதுங்கன்னு அத்தனை பேருமே வாயை பொளந்துருவானுங்க. அட அவனுங்க மட்டும் இல்ல, நம்ம ஆளுக்குமே ஒண்ணும் புரியல, இந்த பைத்தியக்காரன் அப்படி என்னதான் பண்ண போறான்னு. அப்படி போனவன் என்ன பண்ணுவான், அத்தா தாண்டி கப்பலை போய் கட்டி விட்டு நிப்பானா. அத்தனை பேரும் மிரண்டு போய் பாப்பானுங்க, எந்த பைத்தியக்காரன் அடுத்து என்னதான்டா பண்ண போறான்னு. பார்த்தா அந்த லூசு பையன் கப்பலை தூக்க ட்ரை பண்றான். அவனால முடியல. ஆனாலுமே அவனோட மசில் பவர் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகி ஒரு கத்து கத்துவான். கப்பல்ல அந்த முன்னாடி இருக்க பலகெல்லாம் வீக் ஆகி கிடுகிடு கிடுன்னு ஆட ஆரம்பிச்சிடும். இங்க நமி வேற உசுப்பேத்துவா, விடாத லூஃபி விடாதன்னு. டேய் இங்க கப்பலையே அவன் காலி பண்ண போறான்டான்னு ஜாங்கோ சொல்லி வாய மூடல. அந்த முன்னாடி இருக்க பாட்டை மட்டும் அப்படியே தனியா பிச்சு எடுத்துருவான். அப்படியே அவன் எடுத்துட்டு ஒரு லுக்கு விடுவான். அவ்வளவுதான், இவனுங்க எல்லாம் அப்படியே ஆடி போயிருவானுங்க. அட சண்டால பயலேன்னு. இப்ப மட்டும் இவனை இப்படியே இருந்தானுங்க, அதை வச்சே அடிச்சு நம்ம எல்லாத்தையும் நசுக்கிடுவான்னு சொல்லி விழுந்தடிச்சு ஓடுவானுங்களா. அப்ப கேப்டன் ஏதாச்சும் பண்ணுங்கன்னு சொல்லி ஹெல்ப் கேட்பானுங்க. அவன் நான் என்னடா பண்ணுவேன்னு அங்க பதறிட்டு இருப்பான். இங்க பார்த்தா நம்மால அப்படியே டங்கு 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 டங்குன்னு ஏதோ டைனோசர் மாதிரியே கால் எடுத்து வச்சு வருவான். அட அந்த இடமே அதிரும். எப்படியே விட்டா கண்டிப்பா நம்ம எல்லாத்தையுமே இவன் ஸ்பாட்லயே பாடி ஆக்கிடுவான்னு ஜாங்கோ என்ன பண்ணுவான், அவனோட ரிங்கை யூஸ் பண்ணி பேசாம இவனை தூங்க வச்சலான்னு முடிவு பண்ணி அப்படியே அழகா ஹிப்னடைஸ் பண்ற வேலையை ஆரம்பிப்பான். இங்க நம்மளுக்கெல்லாம் அப்படியே பதறி போய் பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா லூஃபி அடுத்து என்ன பண்ண போறானே தெரியலையே. இங்க இவன் ஹிப்னடைஸ் பண்ணல என்ன ஆகும், லூஃபி நிஜமாவே மயங்கிடுவான். அப்படி மயங்கின உடனே அவன் பவர் எல்லாம் கம்ப்ளீட்டா ஷட் டவுன் ஆகி அங்கேயே அந்த கட்டையோட சாய்வான். அது அவன் மேல மட்டும் விழுந்தது இல்லாம அங்க இருக்க மொத்த பைரட் குரூ மேலயுமே போய் விழும். அத்தனை பேரும் தெரிச்சிருவானுங்க. ஒரே ஆளுகிட்ட 3 டைம் அடி வாங்கிட்டானுங்க. இதுக்கு மேல அவனுங்களால என்ன பண்ண முடியும்? நல்ல வேளை ஜாங்கோ ஜஸ்ட்ல எஸ்கேப். நம்மால ஏதோ போர்வையை போத்திட்டு தூங்குன மாதிரி அந்த கட்டை கடியில படுத்து தூங்க ஆரம்பிச்சிருவான். அப்படியே கட் பண்ணி மேன்ஷனை காட்டுறாங்க. அங்க எந்த செக்யூரிட்டி யாருமே இல்ல. அதே நேரம் இங்க அந்த கேரட் பையன் பயங்கரமா தூங்குவான். ஆனியனும் பெப்பரும் கத்து கத்துன்னு கத்துவானுங்க. இந்த மாதிரி கிளாகடோர் காலங்காத்தாலேயே கிளம்பிட்டான். அவன் மூஞ்சி வேற பயங்கரமா இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி இப்படி எல்லாம் நாங்க பார்த்ததே இல்ல. நம்ம உடனே போய் உசோப்புக்கு போய் ஹெல்ப் பண்ணணும், சீக்கிரம் வாடா தூங்காதேன்னு எவ்வளவு கத்துவானுங்க. அந்த கேரட் பையன் நடக்கிற பஞ்சாயத்து தெரியாம கொஞ்ச நேரம் போய் நான் தூங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லுவான். இது ஒண்ணு தூங்குற நேரம் இல்ல, சீக்கிரமா நம்ம வேலையை பார்த்தே ஆகணும். ஏன்னா நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது அந்த பைரட்ஸ் எல்லாம் நிஜமாவே வந்து அட்டாக் பண்ண போறாங்கன்னு மேட்ரு தெரிஞ்சு போச்சு. நேத்து அவங்க கேப்டன் உசோப் சொல்லும் போது அதெல்லாமே பொய்ன்னு தான் நினைச்சானுங்க. ஆனா இப்பதான் மைல்டா டவுட் வருது. அண்ட் ஆல்சோ அவன் எப்பவும் போல இல்ல, அவனோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே நேத்து டோட்டலாவே வேற மாதிரி இருந்துச்சாமா. சரின்னு சொல்லிட்டு நேரா அந்த மேன்ஷனுக்குள்ள போலான்னு சொல்லி அங்க இருக்க புதரை ஓபன் பண்ணி உள்ள போயிடலான்னு பிளான் பண்ணுவானுங்க. ஏன்னா கேப்டன் உசோப்பும் அந்த மாதிரி தானே போயிட்டு போயிட்டு வருவான். சரின்னு சொல்லிட்டு அந்த புல்ல இழுத்து இழுத்து பார்த்தா இழுக்கவே முடியல.
அப்படின்னா வேற ஏதாச்சும் பண்ணி தான் உள்ள போகணும்னு சொல்லி முடிவு பண்ணிடுவானுங்க. அப்படியே கட் பண்ணி அந்த கையா போலைய காட்டுறாங்க. அவ தூக்கத்துல கையா முய்யான்னு அங்க எங்கன்னு உலாத்திட்டு கிடப்பான். அப்ப அவளுக்கு ஒரு கனவு என்னன்னா, உசோப்பு அவ கழுத்துல கத்திய வச்சு என்னையவே நீ ஏமாத்திட்டீல, ஒரு பைரட்டோட ரத்தத்தையே நீ இன்சல்ட் பண்ணிருக்க, உன்னை கண்டிப்பா சும்மா விட மாட்டேன்னு சொல்லி கத்திய வச்சு ஒரே சுருக்கு பொசுக்குன்னு பயந்து போய் எந்திரிச்சிருவா. அத்த அடி நிஜமாவே பண்ணாலும் பண்ணிருவான் போலேன்னு அப்படியே பயந்துகிட்டே ரூமை விட்டு வெளியே வந்து அந்த கிளாஹடோரோட ரூமை தட்டி பாப்பா. அங்க யாருமே இருந்த மாதிரியும் இல்ல, சத்தமும் இல்ல. சரின்ட்டு உள்ள ஓபன் பண்ணி போய் பார்த்தா அந்த இன்னொரு வேலைக்காரன் மெரிங்கிறவன் அப்படியே ரத்த கலரியோட கிடப்பான். ஐயோ என்னாச்சு என்னாச்சுன்னு அவனை போட்டு உசுப்பு உசுப்புன்னு உசுப்புவா. அவன் பார்த்துட்டு பதறுவான், நல்ல வேலை உங்களுக்கு ஒண்ணும் ஆகலன்னு. யார் இதெல்லாம் பண்ணான்னு கேட்டா கிளாகடோர் தான் இனி அட்டாக் பண்ணிட்டான்னு அப்படியே அழுதுகிட்டே சொல்லுவான். அவளுக்கே பீதி ஆயிரும். அது மட்டும் இல்லாம அவன் ஒரு பைரட்டுன்னு வேற சொல்லுவானா. கையாக்கு அப்படியே அள்ளு விடும், என்னது அவன் பைரட்டான்னு. அப்புறம் என்ன மெரி எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவான். அவன் உங்க மேல பாசமா இருந்ததே உங்க சொத்துக்காக தான். ஆனா அவன் அப்பவுமே நம்ப மாட்டேன்னு கத்துவா. இல்ல அதுதான் உண்மைன்னு அழுதுகிட்டே சொல்லுவானா. அப்படின்னா நேத்து உசோப்பு சொன்னது எல்லாமே உண்மைதானே? மெரிக்கே அப்பதான் புரியுது. நடந்த எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்கும்போது அந்த பையன் கஷ்டப்பட்டு உண்மையெல்லாம் சொல்லி இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணான். ஆனா இங்க இருக்க எல்லாருமே அவன் என்ன சொல்ல வரான்னு கூட கேட்காம அடிச்சு பத்தி விட்டுட்டாங்க. அப்பவுமே அவன் முயற்சியை விடாம அவளை கையோட புடிச்சு இழுத்து தூக்கிட்டு போயிலான்னு பார்த்தான். செவினியோட நாலு வச்சு போடா வெளியே அயோக்கிய ரேஸ்கல்னு சொல்லி பத்தி விட்டால. அது மட்டும் இல்லாம அவன் வில்லேஜ் மக்கள்கிட்ட சொல்ல எவ்வளவோ கஷ்டப்பட்டான். இதெல்லாம் அவன் சொல்ல சொல்ல அவ அப்படியே தேம்பி தேம்பி அழுவா. அதுக்கப்புறம் அவனுக்கு ரத்தம் வேற நிறைய போகுமா. யாராச்சும் ஹெல்ப்புக்கு வாங்க வாங்கன்னு கத்துவா. அவ்வளவு பெரிய மேன்ஷன்ல யாருமே இல்ல. ஏன்னா எல்லாத்தையுமே அந்த கிளாகடோர் நேத்தே அனுப்பிட்டானாமா. இப்போதைக்கு கையா பண்ண வேண்டிய ஒரே ஒரு வேலை என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு யோசிக்கிறது மட்டும்தான். ஏன்னா அந்த கிளாகடோரோட கோலே இவளோட சொத்தும் இந்த மேன்ஷனும் மட்டும்தான். அதை அவனே வச்சுக்கிட்டு போட்டும். எப்பவுமே எல்லாத்துக்கும் உயிர் மட்டும்தான் முக்கியம். உங்க உயிரை விட அது ஒண்ணும் பெருசு இல்ல. சோ நீங்க கிளம்புங்கன்னு சொல்லுவான். அவளும் அதுவும் கரெக்ட் தான்பா. அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த கிளாகடோரை ஸ்டாப் பண்றதுக்கான ஒரே ஒரு வழி இவ மட்டும் தானாமா. அதை மட்டும் பண்ணுவீங்களாங்கிற மாதிரி கேட்பான். அதாவது இவ சொத்து எல்லாத்தையுமே அவனுக்கு எழுதி கொடுத்தா எந்த ஒரு பஞ்சாயத்து இல்லாம அவன் பாட்டுக்கு போயிருவான்ல. இதை சொல்லி கேட்டவொன்னே அவளும் ஓகே நீர்வா. ஏன்னா இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அவ விட்டுட்டு ஓனா அதுவும் தப்பு தானே. உடனே அவனுக்கே ஷாக்கு, மத்தவங்களுக்காக அவளோட சொத்து எல்லாத்தையுமே தியாகம் பண்ண போறாளின்னு. மொத்தத்துல அவளே விருப்பத்தோட சொத்தை கிளாகடோருக்கு எழுதி கொடுத்துட்டா பஞ்சாயத்து இல்ல. அதனால நான் போய் அவங்கிட்ட நேரடியா பேசுறேன்னு சும்மா கெத்தா வெறித்தனமா சொல்றதோட ஆனியன் பெப்பரு கேரட் இந்த மூணு பயிலும் மேன்ஷனுக்குள்ள போறதுக்காக கம்பியில எல்லாம் ஏறுவானுங்க. அது காட்டுத்தனமா வலிக்கு சல்லுன்னு கீழே வருவானுங்க. இவங்களுக்கு எப்படியாச்சும் கையாவ காப்பாத்தியே ஆகணும். சோ ஏதாச்சும் பண்ணணுமேனு கத்திட்டு இருப்பானுங்களா. அந்த டைம் உள்ள இருந்து யாரோ வெளியே வருவாங்க. யாரான்ட்டு அப்படியே ஒளிஞ்சிருந்து பார்த்தா அது நம்ம கையா. ஆளை பார்த்தா சோகமா தலையை தொங்க போட்டுக்கிட்டே வருவா. நல்ல வேளை அவளுக்கு ஒண்ணும் ஆகலன்னு சந்தோஷம். அவ என்னடானா கேட்டை திறந்துகிட்டு அவ பாட்டுக்கு சோகமா போய்கிட்டே இருப்பா. அவ மூஞ்ச பார்க்கும் போதே நல்லா தெரியுது ஏதோ ஒரு பஞ்சாயத்துன்னு. ஆனா இந்த மாதிரி எல்லாம் அவ செக்யூரிட்டி இல்லாம வெளியே வரவே மாட்டா. இப்படி வர்றது அவங்களுக்கே இடிக்குது. அப்படியே கட் பண்ணி அந்த ஸ்லோப்பா காட்டுறாங்க. நம்ம லூஃபி பண்ண அலப்பறையில பைரட் க்ரூ மெம்பர்ஸ் எல்லாருமே மாட்ட லூஃபி அந்த கட்டை கடியிலேயே மாட்டிட்டான். ஒரு வழியா நம்மளுக்கு எந்த ஒரு பஞ்சாயத்து இல்லாம பிளான் பண்ண மாதிரியே இந்த ஸ்லோப்பை விட்டு தாண்டி வர முடியாம பிளாக் பண்ணியாச்சு. என்ன ஒண்ணு, இப்ப அந்த லூஃபி பையன் அடியில மாட்டிட்டான்ல, அவனை பார்த்து உசோப்பு கவலைப்படுவான். அவனுக்கு தான் எதுவுமே ஆகாது, என்னதான் பண்ணாலும் அவனுக்கு ஒரு சின்ன அடி கூட படாது, நீ ஒண்ணும் நினைக்க வேண்டாங்கிற மாதிரி ஜோரோ சொல்லுவான். அப்ப அந்த ஜாங்கோ பயலுக்கு செம காண்டு.
ஏன்னா அவங்க போட்ட பிளான் மொத்தமுமே இப்ப தரமட்டமாயிருச்சு. இப்ப மட்டும் இந்த நிலைமையில கேப்டன் குரோ மட்டும் வந்து பார்த்தா கண்டிப்பா எல்லாத்தையுமே வெட்டி வீசிடுவான்னு சொல்லி ரொம்பவும் பயப்படுவான். அப்படின்னா நம்ம தான் ஏதாச்சும் பண்ணியாகணும்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே நிப்பானா. அந்த டைம் அவனுங்க கப்பல்ல இருந்து ஒரு சவுண்டு, ஏதோ ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வருவாங்க. அவனுங்களை பார்த்த உடனே ஜாங்கோக்கு செம ஹாப்பி. என்னன்னா இவனோட மெயின் ட்ரம்ப் கார்ட்ஸே அவங்க தான். இந்த குரூவை விட அவங்க தான் பவர்ஃபுல்லான ஆளுகளாமா. பேரு மியோபன் பிரதர்ஸ். அப்படியே 10 ரொட்டேஷன் போட்டு வந்து நிப்பானுங்க. அவனுங்களை பார்த்தாலே கொஞ்சம் கிறுக்கு பயலுக மாதிரி தான் இருக்கு. நம்ம ஆளுகளுக்கு ஒரே ஷாக்கு, என்ன இவனுல போய் இவ்வளவு பில்டப் பண்றானேன்னு. அவனுகிட்ட ஜாங்கோ, நம்ம இவ்வளவு தூரம் வந்துட்டோம், வழியில நம்மள போக விடாம தடுக்கிறாங்க, அவங்கள நீங்க தான் அடிச்சு திருக்க ஒண்ணு யார் அதுன்ட்டு பாப்பானுங்க. அங்க ஜோரோ டெரரா நின்னுட்டு இருப்பானா. அவனுங்களை பார்த்தவனே இவனு ரெண்டு பேத்துக்கும் அள்ளு விடும். என்ன இவன் இவ்வளவு பயங்கரமா இருக்கான், கண்டிப்பா பயங்கர ஸ்ட்ராங்கா தான் இருக்கணும், அதனால எங்களால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு அப்படியே நடுங்குவானுங்க. இவங்களுக்கு ஒரே ஷாக்கு, என்ன இவனுங்க கிறுக்குத்தனமா பேசிட்டு இருக்கானுங்கன்னு. ஆக்சுவலா அவனுங்க ரெண்டு பேர்த்தோட வேலையே அந்த ஷிப்பை பத்திரமா பாத்துக்கணும், அவ்வளவுதான். அதனால இந்த மாதிரி எல்லாம் சண்டை போட மாட்டோம்னு சொல்லி எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணுவானுங்க. உசோப்பு காரிட்டு துப்புவான், இவனுங்களை போயாடா ட்ரம்ப் கார்ட்ஸ் அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணீங்க சகிக்கலன்னு. ஆனா இந்த ஜாங்கோ விடுற மாதிரி இல்ல, ஒழுங்கா போங்கடான்னு சொல்லி அவனுங்களை போட்டு பயங்கரமா மிரட்டுவான். அவனுக்கும் வேற வழியில கேப்டனே சொல்லிட்டால போறோம் பானுங்க. நமி பார்க்கும் போதே தெரியுது அவனுங்க பயங்கரமா அழுதுகிட்டே தான் வரானுங்க. இப்படி ஒரு டம்மி பீசுகளை எதுக்கு அந்த ஜாங்கோ கிறுக்கு பைய சண்டைக்கு அனுப்புறான், ஒண்ணுமே புரியலையேன்னு லுக்கு விட்டுட்டு இருப்பாங்க. அதுல ஒருத்தன் அழுதுகிட்டே வருவான். அப்ப கூட உங்களை என் நகத்தை வச்சு நான் கீரியே கொல்லாம விட மாட்டேன், நான் அப்படி இப்படின்னு அழுதுகிட்டே தான் சொல்லுவான். ஜோரோ தெளிவா சொல்லுவான், வேணாண்டா பக்கத்துல வராத, வந்தா உன்னைய கொன்றுவேன்னு. அவன் கேக்குற மாதிரி இல்ல, அழுதுகிட்டே வந்து திடீர்னு டெரரா லுக்கு விட்டு முடிஞ்சா என்னைய கொல்லுடா பாப்போன்னு அவன் நகத்தை வச்சு பயங்கரமா அட்டாக் பண்ணுவான். ஆனா ஜோரோ அதை அசால்ட்டா தடுத்துருவான். அதுக்கப்புறம் தான் அவனுக்கே ஷாக் ஆகும், என்னடா இவனுக்கு திடீர்னு இப்படி மாறிட்டானுங்களேன்னு. கொஞ்சோண்டு நடிச்சோம், அதுக்காண்டி எங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டியா, ஆனா என்னோட ஆக்டிங்க பார்த்து நம்பிட்ட பாத்தியா, சரியான ஏமாந்த படா நீன்னு நக்கல் பண்ணுவான். யாராலையுமே நம்ப முடியல. இவனுங்க பேரு மியாபன் பிரதர்ஸ், ரொம்ப ரொம்ப மோசமானவனுங்க. இப்ப அவன் ஜோரோ வந்து அட்டாக் பண்ண வந்தான்ல, அந்த கேப்ல அவன்கிட்ட இருந்த ரெண்டு கத்தியுமே ஆட்டைய போட்டான். ஜோரோவால நம்பவே முடியல, எப்படி அவனுக்கே தெரியாம தூக்குனான்னு. என்னப்பா தம்பி கத்திய காணுமா என்ன பாருன்னு சொல்லுவான். அவனுக்கு பின்னாடி இருக்கும். உடனே ஜோரோக்கெல்லாம் செம்ம காண்டாயி, ஒழுங்கா அந்த கத்தியை திருப்பி கொடுத்துரு, இல்லன்னா தூக்கி போட்டு மகனே தொண்டையிலே மீச்சு போடுவேமா, அதான் கையில ஒண்ணு வச்சிருக்கீல்ல அதை வச்சு சண்டை போறான்னு நக்கல் பண்ணுவான். இங்க இவங்க எல்லாம் மிரண்டு போய் பாப்பாங்க, இவனுங்க எல்லாம் என்ன மனுஷ பிறவிகளான்னு. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு கத்தியுமே தூக்கி தூர வீசிட்டு, வா உன்னை வலிக்காம நான் அடிச்ச மண்டையா பொளக்குறாமா. உடனே ஜோரோவும் அப்படியா வாடா ஒரு கை பாத்தரலான்னு அவன் கையில வச்சிருந்தானே ஒரு கத்தி, அதை வச்சு சும்மா பாஞ்சு போய் ஒரே வெட்டு, அவ்வளவுதான் பாடி அப்படியே துண்டா பிரியும். அவனும் அப்படியே வலி தாங்க முடியாம கதறிக்கிட்டே கீழே விழுவானா. அவன் காலி, இனி அடுத்து நீ தாண்டான்னு சொல்லி மிச்சம் இருக்க ரெண்டு பேர்த்தையும் காலி பண்ணிடலான்ட்டு வேகமா ஓடி வருவான். ஆனா பின்னாடி வெட்டுப்பட்டால அவன் திடீர்னு அவனுக்கு மேல பாஞ்சு வருவான். இந்த பயலுக்கு சாவே இல்ல போல. அப்படியே ஜோரோவோட ரெண்டு கையும் பிடிச்சு அவன் மேல வேற ஏறி உட்காந்துக்குவானா. அவனால அதுக்கு மேல ஓட முடியல, அப்படியே தேய்ச்சிக்கிட்டே போய் நிப்பான். அடுத்து இன்னொருத்தன் குண்டா இருக்கானே, அவன் பேரு புச்சி, வாடா உன்னோட டர்ன்னு சொல்லி அவனை கூப்பிடுவான். அவன் என்னடானா வேகமா வந்து ஒரு ஜம்ப போடுவான். அவன் குதிச்ச ஹைட்டை பார்த்துட்டு எல்லாம் வாயை பொளந்துருவாங்க.
இத்தா தாண்டி இருந்துகிட்டு எவ்வளவு தூரம் ஜம்ப் அடிக்கிறான்னு. அந்த ஹைட்ல இருந்து மட்டும் கீழே வந்து மிதிச்சான் அவ்வளவுதான், ஜோரோவோட மண்டை ரெண்டா பொளந்துரும். கரெக்டா மிதிக்கும் போது அந்த சியாம்பாயில தட்டி விட்டுட்டு நம்மால எஸ்கேப். இல்ல வேற அவன் மிதிச்ச உடனே அந்த இடமே அதிர்ந்து போய் உடஞ்சு நொறுங்கிரும். அப்ப எந்த அளவுக்கு பவர்ஃபுல், என் புடியில இருந்து தப்பிச்சிட்டானேன்னு சியாம்க்கு லைட்டா காண்டு. சரி ரைட்டு, நம்ம நினைச்சதை விட கொஞ்சம் அவன் ஸ்ட்ராங்கா தான் இருக்கான், நெக்ஸ்ட் அட்டாக்ல போட்டு தள்ளிடலாங்கிற மாதிரி பேசுவானுங்களா. அங்க ஜோரோக்கெல்லாம் அள்ளு விடும். யாரா இவனுங்க, மனுஷ பிறவிகளான்னு யோசிப்பான். ஏன்னா அவன் மிதிச்ச மிதி மட்டும் ஜோரோவோட மண்டையில பட்டுருந்துச்சு, மண்டையில இருக்க போன்ஸ் எல்லாமே பவுடரா இருக்கும், அந்த அளவுக்கு பவர். சரி அடுத்த அட்டாக்ல போட்டு தள்ளிடலான்னு சண்டைக்கு ரெடி ஆவானுங்களா. ஜோரோ எப்பவுமே ஒரு ஸ்குவாட வச்சு சண்டை போறதுல அந்த அளவுக்கு ஸ்பெஷலிஸ்ட் இல்ல, பட் இருந்தாலும் ட்ரை பண்றாங்கிற மாதிரி ரெடியா நிப்பான். அவனுங்க கேஷுவலா ஃபர்ஸ்ட் லுக் விடுவானுங்க, அதுக்கப்புறம் மாத்தி மாத்தி ரெடியா வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பாஞ்சு வந்து அவனுங்க நகத்தை வச்சு கண்ட மேனிக்கு அட்டாக் பண்ணுவானுங்க. அவனுங்க பண்ற அட்டாக் எல்லாத்தையுமே ஜோரோ கஷ்டப்பட்டு முக்கு முக்குன்னு முக்கி தடுப்பான். ரெண்டு பேர்த்த அவன் ஒத்தாளா நின்னு ஒரு கத்தியை வச்சு சமாளிக்கிறது அவனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. உடனே நமி ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லிட்டு இருப்பாளா. அந்த டைம் உசோப் என்ன பண்ணுவான், ஒண்டிகோலை வச்சு ஒருத்தனை காலி பண்ணிடலாம் அப்படின்னு ஈஸியா அவன் சண்டை போடுவான்ல. என்ன அவனுக்கு ரெண்டு பேர்த்தையுமே இவன் தான் மறைச்சு நின்னுட்டு இருக்கான். கொஞ்சம் நகர்ந்தானா போதும் அவனுல பொளந்துடலாம், கொஞ்சம் கேப் விடுன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே அடிப்பானா. அப்ப ஜோரோ பார்க்க மட்டும் தான் செய்வான். அந்த டைம் டப்புன்னு முதுகுல வந்து அடிக்கும். அவ்வளவுதான். அந்த வழியில இருக்கும் போதே ஜோரோ முன்னாடி அட்டாக்க தடுக்க முடியாம ஃப்ரீஸ் ஆவானா. அந்த ஒரு செகண்டை யூஸ் பண்ணி அந்த ரெண்டு பேரும் அவன் நெஞ்சிலேயே ஒரு வெட்டு. அவ்வளவுதான், ரத்த கலரியாகி தெரிச்சடிச்சு போய் விழுவான். நமி அவனை புடிச்சு பச்சை பச்சையா திட்டுவான், ஏன்டா நம்மாலேயே போட்டு அட்டாக் பண்ற, உனக்கு என்ன மூளை கீழ கெட்டு போச்சான்னு. உசோப்புக்கு செம ஷாக்கு. என்னன்னா ஜோரோ வேணும்னே தான் அந்த குண்டா அவன் மேல படுற மாதிரி பண்ணிருக்கானாமா, அது ஏன்னு தெரியலையேன்னு முழிப்பாங்க. ஆனா ஜோரோ அங்க நின்னுட்டு திட்டுவான், உனக்கு என்ன சாக ஆசையான்னு. அட ஏன் அப்படின்னா உசோப் அட்டாக் பண்றான்னு அவனுக்கு தெரிஞ்சாலே போதும், அவனை அங்கேயே ஒரே அடியில கொன்றுவானுங்க. பையன் வேற இப்ப ரொம்ப வீக்கா இருக்கான், அதனாலதான் லூசுத்தனம் பண்ணாதான் இவனுங்களை நானே பாத்துக்கிறேன்னு சொல்லி அங்க கொலவெறியோட சண்டை போட்டு கடைசியில வெட்டு வாங்கிட்டான். இப்பவும் விடாம சண்டை போட்டுட்டே இருப்பானா. அதெல்லாமே இவங்களை காப்பாத்தாதான். இப்ப அதெல்லாம் ஓகே தான், ஆனா எப்படியாச்சும் அவங்க ரெண்டு பேர்த்திட்ட இருந்து இவனை காப்பாத்தி ஆகணும்ல. இதே மாதிரி போயிட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஜோரோவை கொன்றுவானுங்க. சோ என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போதுதான் அவனுக்கு அவனோட இன்னொரு கத்தியை கொடுத்தாதான் கரெக்டா இருக்குங்கிற மாதிரி தோணும். அப்ப அதான் பண்ணலான்ட்டு நமி என்ன சொல்லுவா, நான் போய் ஜோரோக்கு ஹெல்ப் பண்றதுக்கு இன்னொரு கத்தியை கொண்டு போய் கொடுக்குறேன், அதை வச்சு அவன் ஈஸியா ஜெயிச்சிருவாங்கிற மாதிரி சொல்லுவாளா. உசோப்பு வேண்டாம் நான் பாத்துக்கிறேன்பா, அவன் வாங்கியிருக்க அடிக்கு இனிமேட்டு ஏதாச்சும் தேவையில்லாம பண்ணானா கண்டிப்பா செத்துருவான், அதனால வேண்டாம் நானே பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு ஜம்ப் அடிச்சு வேகமா அந்த கத்தி எடுக்க ஓடுவா. அந்த மியோபன் பிரதர்ஸ் ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. ஆனா அந்த ஜாங்கோ சும்மா தானே இருக்கான், அவன் நமிய பாத்துருவான். இந்த மாதிரி ஜோரோக்கு ஹெல்ப் பண்ண அந்த கத்தி எடுக்க வந்திருக்கான்னு. கரெக்டா அந்த கத்தியை எடுக்க கைய வச்ச உடனேயே அந்த ஜாங்கோ அவனோட ரிங்க வச்சு நமியோட கையில ஒரே விட்டு அப்படியே திருச்சடிச்சு போய் விழுவான். இத பார்க்கும்போது உசோப்புக்கெல்லாம் செம்ம காண்டாவும். உனக்கு ஸ்வாடு வேணுமா, ஒழுங்கா ஓடிருன்னு சொல்லிட்டு அப்படியே நிமிந்து பாப்பான். ஜாங்கோக்கே பயங்கரமா அள்ளுவிடும். அட ஆப்போசிட்ல நிக்கிற யாரையோ பார்த்து பதறுவான். அட அது வேற யாரும் இல்ல, அந்த கிளாகடோர், அதான் இவனுங்களோட தலைவன். அத்தனை பேருமே ஒரு செகண்ட் ஃப்ரீஸ் ஆகி போய் பாப்பானுங்க. ஏன்னா அவன் ரொம்ப ரொம்ப மோசமானவன் போல. ஜாங்கோவே மிரண்டு போய் எல்லாத்தையுமே நான் தெளிவா சொல்றேன், ப்ளீஸ் கோவப்படாதீங்கம்மா. அந்த கிளாகடோர் நைட்டு முடிஞ்சு ரொம்ப நேரம் ஆச்சு, ஆனா என் பிளான் எங்கேயுமே ஸ்டார்ட் ஆன மாதிரியே தெரியலையே, என்னடா பண்ணிட்டு இருந்தீங்க குய்யாலையலாமா. அத்தனை பேர்த்துக்கும் வேர் தூத்திரும். ஐயோ கேப்டன் குரோவே வந்துட்டாரே, நம்ம எல்லாம் செத்தோன்னு. இப்ப என்னன்னா சோரோக்கு அடிபட்டிருக்கு, அவனுக்கு ஈக்குவலா சண்டை போட ஆள் இருக்காங்க, மாட்டிட்டான். உசோப்புக்கும் பயங்கரமான அடி, அவனாலையும் எதுவும் பண்ண முடியாது. நமிக்கு கையில விட்டு போட்டாச்சு, அவளும் முக்கிட்டு இருப்பா. லூஃபி அங்க தூக்கத்துல இருக்கான். சொல்ல போனா மொத்த டீமுமே நில குலைஞ்சு கிடக்குது. இவங்க சைடு ஓகே, அவங்க குரூ மெம்பர்ஸுமே அங்க மட்டையை கிடப்பானுங்களா.
அப்படியே கேஷுவலா லுக்கு விட்டு என்னடா நடக்குது இங்கன்னு சும்மா கொலவெறியோட தொண்டையிலேயே கத்து கத்துன்னு கத்துறதோட இந்த எபிசோடுக்கு எண்டே கார்டு போட்டு முடிக்கிறாங்க.